தேவையில்லா அது வேலை டெய் அதை பத்தி இப்போ பேசி பிரயோஜனம் இல்லை இதை நீ அவனை அடிக்கிறது மேல யோசிச்சிருக்கணும் எதுக்கு எடுத்தாலும் மூக்குக்கு மேலே போவோம் அதான்டா உங்ககிட்ட எனக்கு பிடிக்காத விஷயம் எல்லாம் தான்டாட்டேன் இப்போ இப்போ என்னப்பா தலையில கொஞ்சம் போதையும் கூட ரெண்டு மூணு ஃப்ரெண்டாக இருந்தால் போதும் உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் தோணும் யாரையாவது வம்பு எழுக்கணும்னு எல்லாத்துக்கும் காரணம் நீ தான்டா இல்லைன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது கடவுளே எப்படியாவது வீட்டில் கூட்டு போய் சேர்த்தது உடம்பிக்கிட்டே இருக்காக்கா ரோட்டை பார்த்து ஓட்டா நீ அந்த வடியில் ஏறு வேண்டாம் பிரபு வான் சொல்றல்ல பண்ணாதீங்க வேண்டாம் எதுக்கு போடாதீங்க ஆ வண்டில ஏறு பிரபு சொன்னா கேளு பிரபு பிரபு ப்ளீஸ் அவனோட உயிர் எனக்கு வேணும் நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது எப்ப பார்த்தாலும் உலகத்திலேயே சூப்பர் வண்டி சொல்லுவேன் உதவாது ஆமா டே உஸ்மான் கொஞ்ச நாள் டார்ச்சர் பண்ற நிறுத்துறா எப்படியாவது வண்டி கொண்டு போய் ஊர்ல சக்கலாம் முதல்ல வண்டியை ரெடி பண்ணு நம்ம உடனேங்கிறது கிளம்பி ஆகணும் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஆனா மெக்கானிக்கிட்ட காட்டாம ஊர் போய் சேர முடியாது வழியில் எங்கேயாவது பாதியில் நின்றோம் வண்டியை நல்லா ரெடி பண்ணிட்டேன்னு சொன்னீடா ஆமாடா ஆனா இது லோக்கல்ல ஓடிட்டு இருந்த வண்டிடா இவ்ளோ பெரிய மலை பாதையில ஏறி இருக்குன்னா என்னடா வண்டி அதிக சொமனா மனசுனா டயர்ட் ஆடுறான் வண்டி என்னடா பண்ணும் பேச்சு கொண்டும் குறைச்சிடலா டே கோபால் ரோட்டுக்கு அந்த பக்கம் போயிடுறா ரெடி ஆயிடுமா சுரேஷ் ஆ ரெடி ஆயிரண்டா விட்டு பொலந்தா நானே வண்டி ரெடி ஆகலன்னு வைத்தரிச்சு இருக்கேன் இப்போ இப்ப ஸ்டாண்டர்வா இந்த புடி அது இல்லடா இதுரா

நீ ஒரு துரோகி மாதிரி என் கண் முன்னாடி நிக்கிறப்போ ஜான் என்னால உன்ன மன்னிக்க முடியாது சாஜி நீ என்ன கொன்னாலும் இன்ஸ்பெக்டர் அலெக்ஸ் கிட்ட நான் கொடுத்த ஆதாரங்களை வச்சு உன்னை சும்மா விட மாட்டாங்க உன்னோட ஆதாரம் அதுல ஏதாவது ஒண்ணு ஒரு ஆதாரம் கரெக்டா இருந்திருந்தா அந்த இன்ஸ்பெக்டர் அலெக்சாண்டர் என்னை உள்ள தூக்கி அதெல்லாம் இல்ல நீ நீ தான்டா அவனோட துருப்பு சீட்டு ஆனா அந்த சீட்டை வச்சு என்ன வெட்ட நினைச்சா நான் விட்டுருவனா ஜான் Little John, ni <coughs> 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 வேண்டா சீக்கிரம் வந்து உட்காருங்க ரேடியேட்டர் ஓட்டையா இருக்கு அதுக்குள்ள மெக்கானிக்கிட்ட போய் மெக்கானிக்கிட்டேன் கோபால் எங்கடா போய் தோணைச்சா எங்க நின்று எதோ போட்டோ எடுக்கிறானோ இருடா நான் போய் கோபாலு கூப்பிட்டேன் நீ ஒன்னும் போவேண்டா ஹரி ஃபோன் பண்ண சீக்கிரம் கூப்பிட்டு

வண்டி இங்கே எங்கேயாவது ஒரிச்சு வச்சிருக்கான் எங்க மறைப்பேன் டேய் நான் மட்டும் நான் பார்த்தா வச்சிருக்கேன் போற வழியில தான் பாப்பணும் டேய்ய உங்களை போயிட்டு அங்கே வண்டி எடுக்கலாம் இப்ப வேண்டாம் ஏன் நம்ம வேற எங்க போறது ஒரு வேளை அவங்க நம்மள திரும்பி தேடி வந்தாலும் வந்துருவாங்க அது மட்டும் இல்லாம நமக்கு இங்க எந்த ஏரியாவும் தெரியாது ஆனா அவங்களுக்கு மூளை முடுக்கலாம் தெரியும் அதனால நாம இப்போ இங்கே இருக்கதான் சேஃபு சார் லிட்டில் ஜான் கதையை முடிச்சிட்டேன் ஆனா என்னடா ஏதாவது பிரச்சனையா ஆமா சார் கொலை நடக்கும் போது ஒருத்தன் ஒருத்தர் பார்த்துட்டான் அதை மொபைல் போன்ல படம் பிடிச்சிருப்பானு எனக்கு சின்ன சந்தேகம் ஷாஜி நீ பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்ட நாளைக்கு கோர்ட்டுக்கு சாட்சி சொல்ல வர தான் தானே கொண்டு இருக்க அது நிரூபணம் ஆயிடுச்சுன்னா கடவுளால கூட உன்னை காப்பாற்ற முடியாது நாளைக்கு பொழுது விடியறதுக்குள்ள லிட்டில் ஜான் கொலைய பார்த்தவங்க யாரும் உயிரோடு இருக்க கூடாது புரிஞ்சுதா சரி சார் இனிமே நீ என்ன கூப்பிடுறதா இருந்தா அது நல்ல விஷயமா தான் இருக்கணும் அவனுங்க இந்த இடத்தை விட்டு எங்கேயும் போயிருக்க முடியாது இங்கேதான் அவனுங்க கேச்சிருக்கணும் எல்லா இடத்துலயும் தேடுங்க போகலாம் நாங்க எங்க ஃப்ரெண்ட் வீட்டில் இருக்கோம் ஆ நைட்டு கிளம்பிடுவோம் நம்ம ஏதோ பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம் அவ்வளோ சீக்கிரம் அதுலேருந்து தப்பிக்க முடியும்னு எனக்கு தோணலை அரி அரி நீ ஏன்டா இப்படி எல்லாம் பேசி என்ன பயமுறுத்துற அதெல்லாம் இல்லாம உங்களுக்கு கல்யாணம் ஆகல அதனால உங்களுக்கு பயம் இருக்காது ஆனா எனக்கு கல்யாணம் ஆகி குழந்தைங்களா இருக்கடா அதெல்லாம் இங்கிருந்து தப்பிச்சு போயே ஆகணும் இல்ல சுரேஷ் அவ்வளவு சீக்கிரம் இந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்க முடியும்னு எனக்கு தோணலை எப்படியோ தெரிஞ்ச தெரியாமலும் அவங்கக்கிட்ட மாட்டிக்கிட்டோம் கோபாலோட மொபைலில் இருக்க எவிடன்ஸை அதை வச்சு அதை எடுத்துகிட்டு போய் போலீஸ்கிட்ட கொடுத்துருவோம் ஏண்டா இப்படி முட்டாள்தனமா யோசிக்கிறேன் இந்த ஊரை பற்றி உனக்கு தெரியாது நிறைய நான் பேப்பரில் படிச்சிருக்கேன் போலீஸ்காரங்களே ரவுடிங்கை வெட்டி போடுற ஊர்ல இது நாம் இதை கொண்டு போய் கிட்ட கொடுத்தா அதில் எவனாவது ஒருத்தர் ரவுடிங்களோட ஆளாக இருப்பான் அப்புறம் சொல்லவே வேணாம் டேய் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் நாம் இந்த கொலையை பார்க்கவும் இல்லை கேட்கவும் இல்லை அதான்டா சுரேஷ் சொல்றதுதான் சரி இனிமேல் எந்த பிரச்சனைக்கு போக வேண்டாம்டா நீ என்னடா யோசிச்சிட்டு இருக்க எனக்கு ஒரு ஐடியா தோணுது இப்போ உங்க கோபாலோட மொபைலில் இருக்க எவிடென்ஸ்க்காக தானே நம்மளை துரத்துறாங்க அதனால அந்த எவிடன்ஸை நம்ம எல்லார் மொபைல்லையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் நல்ல ஐடியாடா நம்மள யாராவது ஒருத்த மாட்டிக்கிட்டா அது வேற ஒருத்தர் மொபைலில் இருக்கும்ல அது மட்டும் இல்லாமல் தேவைப்பட்ட நம்ம போலீஸ்கிட்டையும் காட்டலாம் சரிடா நீங்கள் எல்லாரும் உங்க ஃபோனை ப்ளூடூத் மொபைல்ல அந்த வசதியெல்லாம் இல்லடா உங்ககிட்ட எத்தனை தடத்துக்கு எப்பரா கூப்பிடுறது வேலை வெட்டி இல்லாத நான் எப்பரா போன் வாங்க முடியும் என்னோட கை செலவுக்கு எங்க அண்ணன்களை நம்ப வேண்டியது இருக்கு இந்த லட்சணத்துல நான் நீ கவலைப்படாத இந்த முறை நான் ஊருக்கு போகும்போது இந்த மொபைல் ஒன் கொடுத்துட்டு போறேன் என்னடா என்னடா முஞ்சில அது ஒண்ணுல நான் போற வழியில ஒரு வண்டியில இடிச்சிட்டேன் அந்த பிரச்சனையில ஒருத்தர் அடிச்சுட்டான் என்னது ஒன்னு அடிச்சவங்களை நீ சும்மா விட்டியா அவனை தேடி போகும்போது தான் நீங்க எனக்கு ஃபோன் பண்ணீங்க என்ன விஷயம் என்ன அவனா கொண்டுட்டேன் லிட்டில் ஜான ஆனா அத ஒருத்த பார்த்துட்டான் அவன் மொபைல் போன்ல அதை ரெக்கார்ட் பண்ணிருப்பான சந்தேகமா இருக்கு உங்ககிட்ட இருந்தே தச்சுட்டானா அவனுக்கு இந்த சிட்டியை விட்டு வெளியே போல இங்கேதான் எங்கேயோ பதுங்கி இருக்கானுங்க பொழுது விடியறதுக்கு முன்னாடி அவனுங்களை பிடிக்கணும் இல்லைன்னா இல்லங்க மாதிரிடா அவனுங்க போலீஸ் கிட்ட போனா நம்ம எல்லாரும் மாட்டிப்போம் அவனுங்கன்னு சொல்றீங்க அவனுக்கு நாலஞ்சு பேர் இருந்தாங்களா ஆமாண்டா அது ஒரு பாலக்காடு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி அவனுங்களே தானே ஏ மேலையும் கைய வச்சுட்டு போனவனுக்கு அவனுக்கு தானே அண்ணா நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க அவனுக்கு இருக்கிற இடம் தெரியாம அழிச்சிடு ஒருத்தனை விட்டு வைக்காத ஆனா அதுக்கு முன்னாடி அந்த மொபைல் போன் நம்ம கைக்கு வந்தாங்க முதல்ல அதை செய்ய என்ன எந்த பிரச்சனைக்கு போவேண்டான்னு தான் அவனுங்களை நான் உயிரோட விட்டுட்டு வந்தேன் பொல்லாத பசங்களா இருக்கானுங்களே எல்லார்கிட்டையும் காட்டு காட்டுன்னு காட்டியிருக்கானுங்களே சாஜி எம்பி ஐயா என்கிட்ட பேசினாரு ஐயா பயங்கர கோபத்தில் இருக்காரு இனி ஒரு நிமிஷம் கூட தாமதிக்க முடியாது உடனே அவங்களை ஏதாவது செஞ்சாகணும் சரிதான் இனி அவனுங்களை தப்பிக்க விட்டுட்டா அதோட விளைவு இந்த பழங்காட்டு நரி சாஜியோட சாம்ராஜ்யத்தை அழிச்சிருந்தான்